தேர்வு முடிந்து மதியம் வீட்டுக்கு வந்தபோது சயின்டிஸ்ட் மாதேஷ் வீட்டுக்கு வர சொன்னதாக அம்மா சொன்னாள். பரீட்சை அட்டையை வைத்துவிட்டு சீருடையை மாற்றாமல் அவன் வீட்டிற்கு ஓடினேன். மாதேஷ் அன்று தேர்வுக்கு வரவில்லை. ஏதாவது சுவாரஸ்யமான விஷயமாக வைத்திருப்பான். அவன் வீட்டை அடைந்தபோது உள்ளே யாரும் இல்லை. குடிசை வீடு. பின்னால் இருந்து இங்கே இருக்கேன் வாடா என்று குரல் கேட்டது. நான் வந்த அருவம் கேட்டிருக்க வேண்டும். கொல்லையில் மாதேஷ் குத்த வைத்து உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு முன்னால் மணல் குவித்து ஒரு காலி பாட்டில் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தது. அருகில் 4-5 எலுமிச்சம்பழங்களும் 2 எவரெடி பேட்டரிகளும் சில தாமிர கம்பிகளும் கிடந்தன. யாருக்காவது பில்லி சூன்யம் வைக்கப் போகிறானா? அவனது சித்தப்பா சின்ன வயதில் அவனது ஞாபக மருதிக்காக அவனை அடித்து கொடுமைப்படுத்தியதாக சொல்லியிருக்கிறான். வளர்ந்து பெரிய ஆளானதும் அந்த ஆளை கட்டி வைத்து உடம்பு பூரா ஊசியால் குத்த வேண்டும் என்று நாங்கள் தனியாக சந்திக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பான். 7வது வகுப்பிலேயே பழிவாங்கல் முயற்சியில் ஈடுபடுவதற்கு சாத்தியங்கள் குறைவுதான். என்னடா விஷயம் என்றேன். இப்போ இந்த எலுமிச்சம் பழத்திலிருந்து மின்சாரத்தை எடுத்து இந்த பேட்டரிகளை சேமிச்சு வச்சா எப்படி இருக்கும் என்றான். தன் ஆராய்ச்சி கூட அமைப்பை வியந்து கொண்டே இதை காண்பிக்கத்தான் என்னை கூப்பிட்டாயா ஐயா, இதுக்குத்தான் லீவு போட்டீங்களோ என்றேன். இல்லடா, இன்னைக்கு மார்க்கெட்ல நல்ல சிவத்தை பார்த்தேன், அவனை பத்தி பேசத்தான் கூப்பிட்டேன். ஏண்டா நீ ஏன் ஒரு வெட்டி, நீ அந்த வெட்டி பயலோட என்ன உலக விஷயத்தை பேசுன என்றேன். நல்ல சிவம் 10 நாட்களாக பள்ளிக்கு வரவில்லை. என்னவாக இருக்கும் என்று நாங்கள் இருவரும் தினமும் பேசிக்கொள்வோம். என்னவாம், ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரலையாம் என்றேன். அவன் வீட்டில் பெரிய பிரச்சனையாண்டா, ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம், காட்டு வேலையை பாருன்னு அவங்க அண்ணன் சொல்லிட்டாராம். நம்ம கிட்ட நிறைய பேசணும். நான் இன்னைக்கு சாயங்காலம் உரம் வாங்க வரும்பொழுது வீட்டுக்கு வரேன்னு இருக்கான், இங்கேயே இரு, இப்ப வந்துருவான் என்றான். எலுமிச்சை பழங்களில் ஊசி குத்தி அவற்றிலிருந்து ஒயர் இழுத்து பேட்டரிகளில் சொருகியிருந்தான் மாதேஷ். அந்த ஹார்லிக்ஸ் பாட்டிலை வைத்து என்ன செய்ய போகிறான் என்று தெரியவில்லை. அவன் வர்றதுக்குள்ள முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். பாட்டில இருக்க மூடி சூடுபடுத்தினா உள்ளே வேக்குவம் ஏற்பட்டு ஒரு காந்த விசை உண்டாகும் என்றான். அவன் என்னிடம் பேசிய மாதிரி தெரியவில்லை, தனக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்த மாதிரி இருந்தது. எனக்கு சற்று பதட்டம் ஏற்பட்டது. அவன் வீடு பற்றி எறியும் போது அங்கிருக்க வேண்டுமா என்று தோன்றியது. சீக்கிரம் வந்துருவானடா என்றேன். பாட்டிலை வைத்து அடியில் சுள்ளிக்குச்சியை போட்டு பற்ற வைத்து விட்டான். இருடா, உள்ளே போய் கொஞ்சம் சீமண்ணை எடுத்துட்டு வந்துடுறேன், இதை பார்த்துக்கோ என்றபடி உள்ளே போனான் மாதேஷ். அவர்கள் வீட்டின் குட்டினாய் உள்ளே இருந்து துள்ளி வெளியே ஓடியது. எனக்கு அதன் சப்பை முகத்தை பார்த்து பரிதாபமாக இருந்தது. ஒரு நாள் இந்த நாயை பறக்க வைக்கிறேன்னு சொல்லி பெட்ரோலை குடிக்க வைத்து வாயை பற்ற வைக்கப் போகிறான். பாட்டில் சூடேறி உள்ளே இருந்து வினோதமாய் சத்தம் வர ஆரம்பித்தது. நான் ஒரு 5 அடி தள்ளி நின்று கொண்டு உள்ளே எட்டி பார்த்தேன். மாதேஷின் அண்ணன் கண்ணாடி முன் நின்று கோபால் பல்பொடியால் உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டுக் கொண்டிருந்தான்.
மெலிதான சிகரெட் வாசனை வீசிக்கொண்டிருந்தது. மாதேஷ் சீமெண்ணெய் பாட்டிலோடு வந்ததும் அவசரமாக, டேய் அம்மா கோதுமை அரைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்கடா, நான் போகணும், நீ அவன் வந்ததும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாயேன் என்றேன். ஒரு 10 நிமிஷம் இருடா, என் ஆராய்ச்சி முடிவை பார்க்க வேணாமா என்றான். பாட்டில் டர்க்கென்று லேசாக விரிசல் விட்டது. இல்லை இல்லை, வீட்டில் அடி விழும் என்றபடி வீட்டை விட்டு வேகமாக வெளியேறி கிட்டத்தட்ட ஓடினேன். ஒரு 10 செகண்ட் கழித்து டப் என்று ஒரு சத்தம். அது ஒரு வெடி சத்தம் போல கேட்டது. 7 மணிக்கு நன்கு இருண்டவுடன் மாதேஷ் நல்ல சிவத்துடன் எங்கள் வீட்டுக்கு வந்தான். நான் குனிந்து அவன் முகத்தை ஆராய்ந்தேன். இருட்டில் சரியாக தெரியவில்லை. தெய்வமகன் சிவாஜி போல இருப்பானோ என்று பயமாக இருந்தது. டேய், தனியா எங்கேயாவது போய் பேசலாம்டா என்றான். தெருமுனையில் இருக்கும் தண்ணீர் தொட்டியின் மேல் ஏறி 3 பேரும் அமரும்போது நல்ல சிவத்தின் கன்னத்தில் உள்ளங்கையளவு தீக்காயத்தை பார்த்தேன். வேகமாக திரும்பி மாதேஷை பார்த்தேன். இவன் எப்ப உங்க வீட்டுக்கு வந்தான் என்றேன். அவன் முகத்தை பார்த்தாயா? அவங்க அண்ணன் தள்ளிவிட்டு அடுப்பிலே போய் விழுந்திருக்காண்டா. அவங்க அண்ணன் அவனை தினம் அடி பின்னி எடுக்கிறானாம். அவங்க அண்ணி சோறு போட மாட்டேங்கிறாளாம் என்றான் மாதேஷ். ஆமாண்டா என்றான் நல்ல சிவம். அவன் கண்களில் முட்டி நின்ற கண்ணீர் தெருவின் சோடியம் விளக்கில் பளபளத்தது. எங்க அண்ணனுக்கு நான் எப்படியாவது ஒளியணும்டா, காடு தோட்டமெல்லாம் அவனே எடுத்துக்கணும்னு ஆசை. அண்ணி சோறு சமைச்சு எடுத்து பீரோல வச்சு பூட்டிடுறாங்க. எனக்கு பழைய சோறு தான் தினம் என்றான். எங்க வீட்டுல எல்லாருக்குமே பழைய சோறு தான் தினம் என்றேன். 4 நாள் சோறுடா, நாத்தத்தை சகிச்சுக்கிட்டு அதைத்தான் சாப்பிடணும். நல்ல சிவத்துக்கு அப்பா அம்மா 2 பேருமே கிடையாது. செந்துறையில் 4 ஏக்கர் நிலமும் சொந்தமாய் வீடும் 10-15 கறவை மாடுகளும் உண்டு. அவனுக்கு 3 வயதாக இருக்கும் பொழுது அவன் அப்பா வயலுக்கு தண்ணீர் விட மோட்டார் போடுகையில் மின்சாரம் தாக்கி செத்து போனார். 2 வருடங்களுக்கு முன்பு வரை அவன் அம்மாதான் நல்ல சிவத்தை நல்ல பாம்பிடமிருந்து கோழி குஞ்சு காப்பது போல அவன் அண்ணனிடமிருந்து காப்பாற்றி வந்திருக்கிறாள். அம்மா காமாலை வந்து போனதிலிருந்து வீட்டில் அண்ணன் போக்கு மாறிவிட்டது. வேலைக்காரர்கள் கூட அவ்வளவு துன்புறுத்தப்பட்டதில்லை. சொத்து பாதியாக பிரிந்தால் தனக்கு நஷ்டம் என்பது அவன் அண்ணனின் கணக்கு. பக்கத்தில் புதிதாக உருவாகவிருந்த சிமெண்ட் ஃபேக்டரிக்கு நிலத்தை விற்றால் 20 லட்சம் தேரும் என்று மணியக்காரர் வந்து அண்ணனிடம் பேசிவிட்டு போனதை நல்ல சிவம் கேட்டிருக்கிறான். அன்றிலிருந்து கவனிப்பு இரட்டிப்பு ஆகியிருக்கிறது. தினம் குடித்துவிட்டு வந்து மூளையிலே போட்டு செத்து ஒளிடா என்று மிதிக்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாமல் நாளெல்லாம் காட்டு வேலை செய்ய சொல்லி இரவில் வீட்டுக்குள் படுக்க விடாமல் மீண்டும் தோட்டத்தை காவல் காக்க அனுப்புகிறான். எடுத்ததுக்கெல்லாம் அடி, நிமிர்ந்து பார்த்தால் மிதி. என் அம்மா இருந்திருந்தால் இப்படி ஆகியிருக்குமாடா? என்னால் தாங்க முடியலடா. சோத்துல விஷமிச்சு என்னை கொன்னுடுவாங்க போலிருக்கு என்றான். உனக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லையா? மாமா சித்தப்பா இந்த மாதிரி?
இருக்காங்க, ஆனால் பிரயோஜனம் இல்லை. சொன்னா நம்ப மாட்டாங்க. எல்லோருக்கும் அண்ணன் கண்டா பயம். அவன் ஊருக்குள்ள பெரிய ஆளுடா. எங்கள் வீட்டின் வறுமைதான் உலகிலேயே மிக கொடுமையான விஷயம் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். வசதியெல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத நல்ல சிவத்தை பார்த்து கஷ்டமாக இருந்தது. மாதேஷ் போலீஸ்ல சொல்லிடலாமா என்றான். இரண்டு பேரும் அமைதியாய் இருந்தோம். எங்கள் வரலாறு ஆசிரியரிடம் பேசுவதற்கே எங்களுக்கு ட்ரௌசருக்குள் தொடை நடுங்கும். போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற முக்கு திரும்பினாலே மாதேஷ் ஒன்றுக்கு போய்விடுவான். நல்ல வேளை நான் தயாரித்த பாம் ஒன்று உங்கள் அண்ணன் வண்டியில் வச்சிடலாமா என்று கேட்காமல் விட்டான். நான் இனி எங்கள் வீட்டுக்கு போக மாட்டேன்டா, சொத்தெல்லாம் அவனே அனுபவிக்கட்டும், நான் எங்கேயாவது ஓடி போயிரேன்டா என்றான். அதுதாண்டா சரி, நீ மெட்ராஸ் ஓடி போயிரு என்றான் மாதேஷ். நல்ல சிவத்தின் பரந்த உடம்பையும் கரகரத்த குரலையும் புறங்கையில் தேன் நிறத்தில் படர்ந்திருந்த பூனை ரோமத்தையும் முதலில் காண்பவர்கள் அவன் அருகாமையில் இருப்பதற்கு சற்று யோசிப்பார்கள். அப்படியும் மீறி அவனோடு பழக முயற்சித்தவர்களில் பல பேருக்கு கசப்பான அனுபவமே ஏற்பட்டிருக்கிறது. 2-3 நாள் நன்றாக சுற்றித் திரிவார்கள். அப்புறம் திடீரென்று மதிய சாப்பாடு இடைவேளையில் பள்ளி மைதானத்தில் அவனோடு கட்டி புரண்டு உருண்டு கொண்டிருப்பார்கள். நல்ல சிவம், மாதேஷ், நான் மூவரும் தான் ஆறாவதிலிருந்தே நண்பர்கள். அதற்காக கட்டி புரண்டு சண்டை போட்டதில்லை என்று பொருள் அல்ல. என்னதான் முரடன் என்றாலும் நல்ல சிவம் மனசு அவன் வீட்டிலிருந்து கொண்டு வருகிற எருமை தயிர் மாதிரி எத்தனை வெள்ளை. எங்கள் பள்ளிக்கூடத்தின் பின்சூரில் ஒரு ஆள் குனிந்து நுழையும் அளவுக்கு ஒரு ஓட்டை உண்டு. ஆசிரியர்கள் விடுமுறையில் இருக்கும் நாட்களில் வகுப்பிலிருந்து நழுவி அந்த ஓட்டை வழியே நல்ல சிவம் எங்களை வழிநடத்தி செல்வான். அந்த ஓட்டை ஏற்படுத்தியதில் நல்ல சிவத்துக்கு பெரும்பங்கும் உண்டு என்று பள்ளியில் ஒரு பேச்சு உண்டு. 3 பேரும் வயல் தோட்டம் என்று ஆட்களில்லாத இடமாய் பார்த்து திரிவோம். புளிய மரம், கொடுக்கா புளி மரம், பனைமரம் எதுவாக இருந்தாலும் அரணா கயிற்றில் ட்ரௌசரை சுருட்டி விட்டு கொண்டு விறுவிறுவென்று மேலேறி விடுவான். எங்கள் இருவருக்கும் நல்ல வேட்டைதான். வீட்டிலிருந்தும் பொரிமாவு உருண்டை, இலந்தை வடை, தூக்கி போசியில் இருக மூடின கம்மங்கூழ் என்று வரிசையாக பைக்குள் இருந்து எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு முறை பைக்குள் எத்தனை நோட்டு வைத்திருக்கிறான் என்று பார்த்ததில் 2 தான் இருந்தது. ஆனாலும் வாத்தியார்களிடமிருந்து எப்படியும் தப்பித்து விடுவான். அவன் பைக்குள்ளிருந்து அவர்களுக்கும் ஏதாவது கொடுக்கிறானா என்று எனக்கு சந்தேகம் இருந்தது. எங்களுக்கு ஏதாவது கொடுத்துவிட்டு அவன் முகத்தில் தெரிகிற வெளிச்சத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அவனிடமிருந்து ஏதாவது வாங்கி கொண்டே இருக்கலாம் என்று இருக்கும். எங்களது டவுன் கூச்சத்தையும் தயக்கத்தையும் ஒப்பிடும் பொழுது அவனது கிராமத்து சுறுசுறுப்பும் எதையும் அனாவசியமாக எதிர்கொள்ளும் துணிச்சலும் புத்துணர்ச்சியூட்டுவதாக இருந்தது. ஒரு முறை வீட்டுப்பாடம் முடிக்காததற்காக தமிழையா என்னை பின்னி எடுத்து விட்டார். அதற்காக நல்ல சிவம் அவர் டிவிஎஸ் புகைக்குழாயில் மண்ணை போட்டு விட்டான். நட்புதான் முதல் அவனுக்கு, படிப்பு இத்தியாதி எல்லாம் அப்புறம்தான். நீண்ட நேர ஆலோசனைக்கு பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து நல்ல சிவத்தை சென்னைக்கு அனுப்பி அவன் அண்ணனிடமிருந்து அவனது உயிரை காப்பாற்றுவது என்று முடிவு செய்தோம்.
அவனை சென்னைக்கு அனுப்ப ரயில் டிக்கெட்டுக்கு ஏதாவது வேலை கிடைக்கும் வரை அங்கு செலவுக்கு என்று எவ்வளவு பணம் தேவைப்படும் என்று கணக்கு போட்டோம். போன உடனே ஏதாவது டீ கடையிலாவது சேர்ந்து விடுவேன் என்றான். எங்கடா தங்குவே என்றேன். பிளாட்பாரத்தில் படுத்துக்க வேண்டியதுதான். இங்கே மட்டும் என்ன, தினம் காட்டுக்குள்ளே தானே படுத்துக்கிறேன். குறைஞ்சது அடி இல்லாமையிலாவது வாழ்க்கை ஓடுமில்ல. போட்டிருக்கிற துணி தவிர மாற்று துணி ஏதும் கிடையாது. நானும் மாதேசும் எப்படியாவது எங்கள் பழைய துணிகளில் ஒன்றிரண்டை எடுத்து ஒரு மஞ்சள் பையில் போட்டு தந்துவிடலாம் என்று முடிவு செய்தோம். அடுத்த நாள் மதியம் 3 மணிக்கு ரயில் ஏறும் வரை அவனை என் வீட்டில் தங்க வைப்பதற்கு முடிவாயிற்று. அதுவரை நல்ல சிவத்தின் அண்ணன் தேடாமல் இருப்பானா? அவன் பம்பு வாங்க கோயம்புத்தூர் போயிருக்கான். விவரம் தெரிஞ்சு வரத்துக்குள்ள நான் கிளம்பிடுகிறேன். திட்டம் ஒரு வடிவத்துக்கு வந்து செயல்படுத்துவதென்று முடிவாகுவதற்கு 10:45 ஆகிவிட்டது. எது நடந்தாலும் இந்த விஷயம் பற்றி வாய் திறப்பதில்லை என்று 3 பேரும் கைமேல் கையடித்து சத்தியம் செய்து கொண்டோம். நட்புக்காக செய்ய போகும் சாகசம் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. நாளைக்கு பரீட்சைக்கு படிக்காம இவ்வளவு நேரம் என்னடா பேச்சு என்றாள் அம்மா. அவளிடம் நல்ல சிவம் கதையையும் எங்கள் திட்டத்தையும் அப்படியே சொன்னேன். ஏதாவது வினையாயிட போயிருந்தடா என்றாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, நீ மட்டும் ஏதும் வாய் திறக்காதே என்றேன். அம்மா நான் சொன்னால் கேட்பாள். நான் காரணமில்லாமல் ஒரு காரியத்தில் இறங்க மாட்டேன் என்று அவளுக்கு தெரியும். அப்பாவுக்கு நைட் ஷிஃப்ட். காலையில் வந்தாரென்றால் மதியம் சாப்பிடக்கூட எழுந்திருக்காமல் தூங்கிக் கொண்டிருப்பார். நல்ல சிவம் எங்கள் வீட்டில் படுத்து கொண்டான். மறுநாள் காலையும் மதியமும் எங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டான். என் அம்மா சமையலையே ஒருவனால் இப்படி ருசித்து சாப்பிட முடியும் என்று அப்போதுதான் கண்டேன். 2 மணிக்கெல்லாம் மாதேஷ் வந்து விட்டான். அவன் வீட்டிலிருந்து சுட்டி கொண்டு வந்தது வரலாறு புவியியல் கைடு வாங்குவதற்காக நான் வைத்திருந்த பணம் எல்லாம் சேர்த்து 120 ரூபாய் வந்தது. மஞ்சள் பையோடு ரயில் நிலையத்தில் நல்ல சிவம் நின்றிருந்த போது அவன் கண்ணில் தேங்கி நின்றது ஆனந்த கண்ணீரா, பிரிவு துயரில் பொங்கிய கண்ணீரா என்று தெரியவில்லை. கொஞ்ச நாளைக்கு இவங்க அண்ணன் கண்ணில் படாமல் இருக்கணும் என்றான் மாதேஷ். நான் ஒளிஞ்சேன்னு நிம்மதியாக இருப்பான், அவன் என்னையெல்லாம் தேடி வரமாட்டான், கவலைப்படாதீங்கடா என்றான். நல்ல சிவம் போய் 3 நாள் கழித்து அவன் அண்ணன் அவனை தேடி வந்தே விட்டான். கடைக்கு போய்விட்டு திரும்பி வருகிற வழியில் என்ஃபீல்டு மோட்டார் பைக்கில் தாட்டியாக ஒருத்தன் வந்தான். கிட்ட வந்து நின்று அவன் மூக்கை பார்த்ததும் இது நல்ல சிவம் அண்ணன் என்று தெரிந்துவிட்டது. தம்பி, நீ நல்லா சிநேகந்தானே, நல்லா இங்கே வந்தானா என்று கேட்டார். இல்லைங்களே, நான் அவனை பார்த்தே 15 நாளைக்கு மேலே இருக்குமே, ஸ்கூலுக்கு கூட அவன் வரதில்லை என்றேன். ஒரு வாரமாக ஆளை காணோம், 4 நாள் முன்னாடி இங்கே வந்தான்னு உரக்கடைக்காரர் சொல்கிறாரு, அதான் இங்கே வந்தேன். நீ அவன்லாம் ஒன்றா தானே சுற்றிட்டு இருப்பீங்க, அவன் இங்கே வரவே இல்லையா என்றார். இல்லைங்க, நான் பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாது என்றேன். அவன் முறுக்கின மீசையும் சுருட்டி விடப்பட்ட சட்டைக்கு பின்னால் புடைத்து தெரிந்த புஜங்களும் பார்த்தபோது கால்கள் மெலிதாக நடுங்க ஆரம்பித்தன. உங்கள் குரூப்பில் இன்னொருத்தன் இருப்பானே, அவன் வீடு எங்கே சொல்லு என்றார்.
சொல்லலாமா வேண்டாமா என்ற சந்தேகத்துடன் தான் சொன்னேன். மாதேஷ் எப்படியும் சமாளித்து விடுவான் என்ற நம்பிக்கை இருந்தது. ஒரு வாரம் கழித்து ராஜ் மாஸ்டர் வகுப்பில் இருக்கும்போது பியூன் சண்முகம் வந்து தலைமை ஆசிரியர் என்னை அழைத்து வரச் சொன்னதாக சொன்னான். ராஜ் மாஸ்டர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் தெரியாதவர்கள் வரிசையில் நானும் நின்று கொண்டிருந்தேன். ராஜ் மாஸ்டருக்கு ஏரோப்ளேன் மாஸ்டர் என்றொரு பெயர் உண்டு. பதில் தெரியாதவர்களை டேபிள் மேல் குப்புற படுக்க வைத்து ட்ரௌசரை முழங்கால் வரை இழுத்து விட்டு விடுவார். எங்கள் பள்ளியில் எல்லாரும் பசங்கள் என்பதால் அது பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர் கொடுக்கிற அடிகளுக்கு பிருஷ்டபாகம் சிவந்து பழுத்து கண்ணி போய்விடும். 3 நாட்களுக்கு கால்களை அகட்டி அகட்டி தான் நடக்க வேண்டும். அதிலிருந்து என்னை காப்பாற்றிய சண்முகத்தை பார்த்து நட்பாய் புன்னகைத்தேன். சென்ற மாதம் லால்குடி தமிழ்ச்சங்கம் நடத்திய பேச்சு போட்டியில் எனக்கு முதல் பரிசு கிடைத்தது. இன்னும் கைக்கு வரவில்லை. அதை கொடுக்கத்தான் இப்போது ஹெட்மாஸ்டர் கூப்பிடுகிறாரோ? பிரேயரில் வைத்து கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ராஜ் மாஸ்டர் என்னை பார்த்து விரோதமாய் புன்னகைத்து, போயிட்டு வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் காத்துட்டு இருக்கு என்றார். தலைமை ஆசிரியர் அறை ரொம்ப சின்னது. வெளியிலிருந்து பார்த்தபோது அவருக்கு முதுகு காட்டி நின்று இருந்தவனை பார்த்து திடுக்கிட்டேன். அது மாதேஷ். நான் எதற்கு அழைக்கப்பட்டேன் என்று புரிந்துவிட்டது. அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்தேன். உள்ளே நுழைந்ததும் முன்னேறாமல் அப்படியே நின்று விட்டேன். ஓரத்தில் உட்கார்ந்திருந்தது நல்ல சிவத்தின் அண்ணன். அவனுக்கு பக்கத்தில் அழுக்கு படிந்து போய் பரட்டை தலையுடன் நின்று கொண்டிருந்தது நல்ல சிவம். ஆக ரெண்டு பெரிய மனுஷங்களும் ஒத்தாசை பண்ணி சாரை மெட்ராஸ் அனுப்பிச்சு வச்சிட்டீங்க. எதுக்கு? ஐயா பெரிய சினிமா நடிகன் ஆகணும்னு சொன்னாரா? சார், சத்தியமாக நாங்கள் எதுவும் பண்ணலை சார். நாங்கள் அவனை பார்த்தே ரொம்ப நாளாச்சு சார். இல்லை மாதேஷ் என்றேன். நீங்கள் ஒன்றும் விளக்கம் சொல்ல வேண்டாம், எல்லாம் நல்ல சிவம் சொல்லிட்டான். பரதேசி பசங்களை ரெண்டு பேருக்கும் டிசி கிழிக்கிறேன் இரு என்றார் தலைமை ஆசிரியர். நல்ல சிவ பக்கம் திரும்பி, சொல்லுடா, இவனுங்க தானே உனக்கு ஓடி போகிற ஐடியா கொடுத்து அனுப்பி வச்சது. நல்ல சிவம் தலையாட்டியதை பார்த்தபோது ஆமாம் என்கிற அர்த்தம் கொடுக்கிற மாதிரி தான் இருந்தது. சார் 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 வேணாம் சார், ஒன்றும் பண்ணிடாதீங்க சார் என்று இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் குமரிக்கொண்டு அழ ஆரம்பித்தோம். உங்களை போலீஸில் பிடிச்சி கொடுக்காம விட்டுட்டேன்னு சந்தோஷப்படுங்க. ஏங்க முத்து, நீங்கள் உங்கள் தம்பியை கூட்டிகிட்டு போய் புத்தி சொல்லுங்க, நான் இவங்களை பார்த்துக்கிறேன் என்றார். நல்ல சிவத்தின் அண்ணன் எங்களை பார்த்து, ஃப்ரெண்ட்ஸுன்னா நல்ல விஷயங்களை கூடிக்கணும், அவன் வாழ்க்கையே கெடுக்க பார்த்துட்டீங்களேடா என்று சொல்லிவிட்டு, மெட்ராஸில் சட்டை இல்லாமல் ஓட்டை டவுசரோட ஹோட்டலில் டேபிள் தொடச்சிட்டு இருந்தான் சார் என் தம்பி என்றான். அவர் பக்கம் திரும்பி, இனி இவங்களோடு உன்னை பார்த்தேன் வெட்டி புதைச்சிடுவேன் என்றான் தம்பியை பார்த்து. நல்ல சிவம் எங்களை பார்த்தான். அவன் முகத்தில் தெரிந்த உணர்ச்சியை என்னவென்று கணிக்க முடியவில்லை. அவன் அண்ணன் நல்ல சிவத்தின் கையை பிடித்து இழுத்து கொண்டு விறுவிறுவென்று வெளியேறிவிட்டான். டிசி கொடுக்கவில்லை. ஆனால் இரண்டு பேர் வீட்டிலும் கூப்பிட்டு கடுமையாக எச்சரித்தார்கள். ஏரோப்ளான் மாஸ்டரிடம் ரெண்டு பேரையும் கொண்டு விட்டார்கள். 3 மாதம் கழித்து நல்ல சிவம் மீண்டும் பள்ளிக்கு வர ஆரம்பித்து விட்டான்.
நானும் மாதேஷும் அவனை விரோதமாய் பார்த்து கொண்டு விலகி இருந்தோம். மதிய உணவு இடைவேளைகளில் மைதானத்தில் பார்க்கும்போது நட்பை புதுப்பித்துக் கொள்ளும் முயற்சியில் எங்களை பார்த்து புன்னகைப்பான். கடைசி வரை அவனை மன்னிக்கவே முடியவில்லை என்னால். 10வது முடித்ததும் மேல்நிலை படிப்புக்கு ஆளாளுக்கு ஒரு பக்கம் போய்விட்டோம். சிவன் 10வதுக்கு மேல் படித்தானா என்று கூட தெரியவில்லை. இப்போது அவனை நினைத்து பார்க்கும்போது உயிரோடு இருக்கிறானா என்று கூட சந்தேகமாக இருக்கிறது.